தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கிய விஜய் தன்னோட முதல் தேர்தலையே ஆட்சியை பிடிக்கிறது கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்கள் வந்தாலும் சரியான கூட்டணியில் சேர்ந்தார் அப்படின்னா நிறைய சீட்டுகளை ஜெயிச்சு அரசியலில் ஒரு மாற்றத்தை உண்டாக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் பல கருத்துக்கள் பார்க்கப்பட்டாலும் இப்போது சமீபத்தில் விஜய் எடுத்திருக்க ஒரு முடிவு என்ன அப்படின்னா, விஜயோட தலைமையில் தான் தவெகவோட தலைமையில் தான் கூட்டணி அமையும் அப்படிங்கிற விஷயம் இப்போது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய சலசலப்பை உண்டாக்குறது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை சூடு பிடிக்க வச்சிருக்கு. அவர் தன்னோட முதல் தேர்தலில் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் வாக்குகள் பெறுவார் அப்படின்னும், ஆனால் எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்னும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வராங்க. அதே நேரத்தில் அடுத்த அஞ்சு வருஷங்கள் அவர் கட்சியை துடிப்பாக நடத்தி வந்தார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அவர் முதலமைச்சராக ஆக அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் பலர் கருத்து தெரிவித்து வராங்க. இப்படி இருக்கும்போது தொலைக்காட்சி விவாதம் ஒன்றில் பேசிய அரசியல் விமர்சகர் ஜீவ சகாப்தம் விஜயோடைய அரசியல் நகர்வு குறித்து ஒரு புதிய கோணத்தை முன் வச்சிருக்காரு. அவருடைய கூற்றுப்படி விஜய்க்கு ஆட்சியை பிடிப்பது முதன்மையான நோக்கம் இல்லை அப்படின்னும் அவருடைய இலக்கு திமுக கூட்டணி மட்டும்தான் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காரு. திமுக கூட்டணியில் கல் எறிஞ்சு அங்கே இருக்க சில கட்சிகளை வெளியேற்றணும் அப்படிங்கிறது தான் விஜயோட ஒரே நோக்கமாக இருக்குது அப்படின்னும் ஜீவ சகாப்தம் தெரிவிச்சிருக்காரு. திமுக இப்போ தொடர் வெற்றிகளை பெற்று வருவதற்கு முக்கிய காரணம் அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் இருப்பது தான் அப்படின்னும், இந்த கட்சிகள் ரெண்டும் கூட்டணியில இருந்து வெளியேறிட்டாங்க அப்படின்னா திமுக கூட்டணி படுதோல்வியை சந்திக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த ரெண்டு கட்சிகளையும் கூட்டணியில இருந்து வெளியேற்றும் முயற்சியை மட்டும்தான் விஜய் செஞ்சு வராரு அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்காரு. இப்படி இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், நான் ஒரு நடிகரை நம்பி அவருடைய கட்சியின் பின்னால் செல்ல மாட்டேன், இந்தியா கூட்டணியை உருவாக்கியவர்களில் நானும் ஒருவன், அதனால் இந்த கூட்டணியில இருந்து வெளியே வரமாட்டேன் அப்படின்னும் திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு. காங்கிரஸ் கட்சியும் திமுக கூட்டணியில இருந்து வெளியேற வாய்ப்பில்லை அப்படிங்கிறதால விஜயோடைய இந்த திட்டம் பலிக்காது அப்படின்னும் அவர் கூறியிருக்காரு. ஆனால் அரசியலில் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையில் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் வேறு விதமாக கருதுறாங்க. திமுக கூட்டணியில் இப்போதைய நிலவரங்களால் கடும் அதிருப்தியில் இருக்கும் திருமாவளவன் ஒருவேளை திமுக கூட்டணிக்கு பாமக வந்தால் நிச்சயமாக வெளியேறிடுவார் அப்படின்னும், அப்போது தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணியாக இணைய தயங்க மாட்டார் அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க. அதோட காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி விஜய்க்கு மறைமுகமாக ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னும், நவம்பர் அல்லது டிசம்பர் மாதத்தில் கண்டிப்பாக ராகுல் காந்தி ஒரு அதிரடி முடிவை எடுப்பார் அப்படின்னும், அது திமுக கூட்டணியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தும் அப்படின்னும் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மத்தியில் பேசப்பட்டு வருது. ஜீவசகாப்தம் சொன்னது மாதிரி விஜய்க்கு ஆட்சி பிடிப்பது நோக்கம் இல்லையா, திமுக கூட்டணியில் குழப்பத்தை உருவாக்குறது மட்டும்தான் அவருடைய நோக்கமா, அப்படி இல்லைன்னா திமுகவில் இன்னொரு வாரிசான உதயநிதி ஸ்டாலின் வளர்ச்சி பெற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் ஸ்டாலினோட திமுகவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதா அவரோட உண்மையான நோக்கமா அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பேசப்பட்டு வருது. விஜயோடைய அரசியல் பயணம் தமிழக அரசியலில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னாலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்ததை விட இன்னுமே பரபரப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.